அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் புதன் பகவானும், தனுசு ராசியில் சூரியனும், மகர ராசியில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா குருவினுடைய வீட்டிற்குள் சூரியன் நுழைவதால் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க தனுசு ராசினியர்களுக்கு. இந்த வகையில தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் இருந்து பெயர்ச்சியாகிறார் சூரிய பகவான். கிரகங்களின் ராஜாவான சூரியன் பதினைந்து டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறு மணிக்கு தனுசு ராசிக்கு பயிற்சியாக போகிறாருங்க. அத்தகைய சூழ்நிலையில் சூரிய பகவானின் இந்த பெயர்ச்சியின் பலன் என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, குறிப்பா சூரிய பகவானை பற்றி சற்று தெரிந்து கொள்வோம். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உலகின் மிக முக்கியமான ஆற்றல் மூலமாகவும் மற்றும் ஒன்பது கிரகங்களுடைய முக்கிய கிரகமாகவும் விளங்குகிறார். சூரியன் கடவுளாக கருதப்படுகிறாருங்க. இந்த சூரிய கடவுள் இல்லாமல் பூமியில் வாழ்க்கையை கற்பனை செய்து பார்க்க முடியாது என்பதை நாம் அனைவரும் நன்கு அறிவோம். அந்த வகையில் சூரியன் ஆண் இயல்பின் கிரகம், ஆண் இயல்பு கொண்ட கிரகம் மற்றும் இது வாழ்க்கையின் கடினமான பணிகளை கையாள உறுதியை வழங்குகிறது என்று ஐதீகமாக உள்ளதுங்க. யாருடைய ஜாதகத்தில் சூரியன் மேஷம் அல்லது சிம்மத்தில் வலுவான நிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் தொழில் பெறும் நிதி ஆதாயம், மகிழ்ச்சியான உறவு, தந்தையினுடைய சகவாசம் போன்ற அனைத்து வகையான இன்பங்களையும் அனுபவிப்பதை நம்மால் காண முடியும். இந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு இந்த சூரியனுடைய தனுசு ராசி சஞ்சாரத்தின் காரணமாக, அதாவது ஜென்ம ராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியன் ஒன்பதாவது வீட்டின் அதிபதியாகுங்க. இப்போது உங்கள் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். இந்த நேரத்தில் இந்த ராசிக்காரர்கள் ஆன்மீக பயணங்களிலும் இது தொடர்பான பயணங்களிலும் ஆர்வம் காட்டுவீங்க. அதற்கான முயற்சிகளையும் மேற்கொண்டு வெற்றி காண இருக்கீங்க. நீங்கள் ஒவ்வொரு அடியிலும் அதிர்ஷ்டத்தால் ஆதரிக்கப்பட இருக்கீங்க. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்களுடைய சக ஊழியர்களை விஞ்சி புகழ் பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ராசியில் வியாபாரம் செய்பவர்கள் தனுசு ராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் போது நீண்ட தூரம் பயணம் செய்வார்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய போட்டியாளர்களுக்கு நீங்கள் ஒரு சிறந்த முன்மாதிரியாக மாறுவீங்க. தனுசு ராசிக்காரர்கள் நிதி வாழ்க்கையில் தங்களுடைய அதிர்ஷ்டத்திற்கு ஆதரவாக இருப்பார்கள். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்க முடியுங்க. கூடுதலாக நீங்கள் பணத்தை சேர்ப்பதுடன் சேமிக்கவும் முடியுங்க. உங்களுடைய உறவில் ப பரஸ்பர ஒருங்கிணைப்பை அதிகரிக்க சூரிய பெயர்ச்சி வேலை செய்யுங்க. அது மட்டும் இல்லாம தனுசு ராசியில் சூரிய பெயர்ச்சியின் போது உங்களுடைய ஆரோக்கியம் என்பது சீராக சிறப்பாக இருக்குங்க. இது உங்களுடைய அச்சமின்மை மற்றும் மகிழ்ச்சியின் விளைவாக இருக்குங்க. அதே போல் இவ்வளவு நாட்களாக உடல் உபாதைகளால் அவதிப்பட்டு வந்தவர்களுக்கும் கூட உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்கள்ல நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள், அரசாங்க ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபார ரீதியான முயற்சிகளுக்கு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி நிதி நிறுவனங்கள் மற்றும் அரசாங்க ஆதரவு கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்கள்ல குரு பகவான் வக்ரம் பெறுகிறார். அதாவது வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ரிஷப ராசியில் சஞ்சரிக்க கூடிய குரு பகவான் இந்த காலகட்டங்களையும் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கும் நான்காம் இடத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அவர் வக்ரம் பெறும்போது ஆரோக்கிய குறைபாடுகள் அதிகரிக்கலாம். ஜென்ம ராசியில் சூரியன் இருப்பதால இந்த ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. சுகாதிபதியான குரு பகவான் வக்ரம் பெறும்போது மருத்துவ செலவுகள் கூடுவதை தவிர்க்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு வந்த நிலையில இந்த சூரியனுடைய ஜென்மராசி சஞ்சாரத்தில் அவை அனைத்துமே நீங்க இருக்குதுங்க. மனக்கவலை தரும் விதத்தில் உறவினர்கள் நடந்து கொள்வாங்க. பொருளாதார பற்றாக்குறையை சாமர்த்தியமாக இக்காலகட்டங்களை சமாளிப்பீங்க. அருளாளர்களுடைய ஆசனையும் அனுபவத்தர்களுடைய அறிவும் வாழ்க்கை பாதையை சீராக்க உதவுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் தங்களிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களிடம் கொடுப்பதன் மூலம் பிரச்சனைகள் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்கள்ல சனி பகவானின் மீது செவ்வாயினுடைய பார்வை பதிகிறது. கடகத்தில் உள்ள செவ்வாய் இத்தருணம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனி பகவானை பார்க்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு ஐந்து பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். விரயாதிபதியான செவ்வாயினுடைய பார்வை சகாயஸ்தானத்தில் பதிவதால் விரயங்கள் அதிகரிக்குங்க. இருப்பினும் வீண் விரயங்களிலிருந்து விடுபட சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லது. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி ஒரு தொகையை செலவிடுவீங்க. அவர்கள் வெளிநாடு செல்வது, வேலைக்காக முயற்சி செய்வது போன்றவற்றில் ஆர்வம் காட்டுவீங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை நல்ல முடிவுக்கு வருங்க. புகழ்மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து உதவிகரம் நீட்ட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்கள்ல கடகராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது இக்காலகட்டம் முழுவதுமே நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் செவ்வாய். விரயாதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது நன்மைதான் என்றாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகவும் செவ்வாய் விளங்குவதால் ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்களை விற்கும் சூழல் ஏற்படக்கூடுங்க. பிள்ளைகளினுடைய கல்யாண வாய்ப்புகள் கை கூடுவதற்கான அறிகுறிகள் தென்பட இருக்குது. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டுங்க. வியாபார வியாபார நிலையத்தை வேறு இடத்திற்கு மாற்றுவதிலும் மும்முரம் காட்டுவீங்க. அந்த முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்ரமும் பெறுகிறார். அதாவது கடகராசியில் உள்ள செவ்வாய் வக்ரம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதி செவ்வாய் வக்ரம் பெறுவது யோகம் என்றாலும் புத்திர ஸ்தானாதிபதியாகவும் செவ்வாய் விளங்குவதால் பஞ்சாயத்துக்கள் சாதகமாக அமையாது. பண விஷயத்தில் கவனமாக நடந்து கொள்ளுங்க. மற்றவர்களை நம்பி செய்த காரியம் தாமதப்படலாங்க. அதனால் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. அது மட்டும் இல்லாமல் இக்காலகட்டங்களில் மகர ராசி சுக்கிரன் சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு வரும் சுக்கிரன் இனிய பலன்களை வழங்க போகிறார். ஆறு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் தனஸ்தானத்திற்கு வரும்போது பொருளாதார நிலை உயருங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. நண்பர்கள் நல்ல தகவல்களை தருவாங்க. வாகனம் வாங்கி மகிழும் வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதே போல் புதிய தொழில் தொடங்குவது பற்றி சிந்திப்பீங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு ஆதாயம் தரும் தகவல்கள் கிடைக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான லாபம் கைகளில் புரளுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலிடத்து நிர்பந்தம் அதிகரிக்குங்க. கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேற இருக்குது. மாணவ மாணவிகளுக்கு அரசு வழி ஆதரவு கிடைக்குங்க. பெண்மணிகளுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தருங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம தனுசு ராசினியர்கள் இத்தருணங்கள்ல வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்றோ அல்லது வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்றோ விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசியினருக்கும் கூட இத்தருணங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. தனுசு ராசினியர்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல வெள்ளிக்கிழமை தோறும் விரதம் இருந்து அபிராமி அம்மனை வழிபடுவது ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள் தாமதங்களை நீக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.